வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர் ஆலய கும்பாபிஷேக விழா சென்னை அண்ணாநகர் மேற்கு விரிவு பாடி புதுநகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர் ஆலய கும்பாபிஷேக விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பூர்வாங்க பூஜைகள், யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று கோவில் கும்பத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வழிபட்டனர். கும்பாபிஷேகத்திற்கு பின்னர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆன்மீக புலவர் டாக்டர் ஏ ஆர் தர்மலிங்கம் யாதவ் மற்றும் ராணி சங்குபதி தர்மலிங்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி வைத்தனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.